அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பழனி ஜெயம் வேணுகோபால் பேசுகிறேன். உங்கள் ஜாதகத்தில் கேது அப்படிங்கிற தலைப்பில் பேசலாம். கேது அப்படிங்கிற கிரகம் பொதுவாகவே ஒரு விரக்தியை கொடுக்கும், ஒரு தனிமையை கொடுக்கும், பணத்தை அதிகமாக குடிக்காது, உறவுகளை பிரித்து வைக்கும், மன போராட்டத்தை கொடுக்கும், எப்பயுமே லோன்லியாக இருக்க மாதிரி ஒரு சூழலை ஏற்படுத்தும். மொத்தத்தில் கேது தசையில் கேது புத்தியோ கேது அந்தரமோ ஏதாவது ஒன்று நடக்கிறப்போ ஜாதகர் அந்த காலகட்டத்தில் விரக்தியாகத்தான் இருப்பார், வெறுமையாகத்தான் இருப்பார், சந்தோஷமாக சுபிட்சமாலாம் இருக்க முடியாது, ஏனோ தானோன்னு தான் இருப்பார். இதுக்கெல்லாம் என்ன காரணம் அப்படின்னா கேதுவுடைய நேச்சர் தான் அது. இப்போ ஒரு மனிதனுக்கு கேது தசாபுத்தி நடந்துக்கிட்டு இருக்குது அப்படின்னா அந்த காலகட்டத்தில் ஜாதகர் யார்கிட்டையுமே பேச மாட்டார், பற்றில்லாமல் தான் இருப்பார். ஏனோ தானோன்னு குடும்ப உறவுகளுக்கிடையே பிரிவு வரும், யாரை கண்டாலும் பிடிக்காது, தொழில் செய்கிற இடத்துல ஒரு ஃபோர்ஸாக வேலை செய்ய முடியாது, ஒரு மன வருத்தம் வேதனை இதெல்லாம் இருந்துக்கிட்டே இருக்கும். அப்போ எதுலேயுமே ஒரு பிடிப்பு இல்லாமல் ஏனோ தானோன்னு ஒரு கடனுக்கு செய்யக்கூடிய அமைப்பை கேது தசாபுத்தி நடக்கக்கூடிய காலகட்டத்தில் ஜாதகருக்கு தோன்றும் அப்படிங்கிறது நாம் தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம். இதே சமயத்தில் அந்த கேது தசாபுத்தி நடந்து அந்த கேது ஒரு ஜாதகருக்கு கர்ணநாதனாகவோ அல்லது யோகியாகவோ இருக்கும் பொழுது இந்த பலன்கள் முற்றிலுமாக மாறுபடும். ஏன்னா கேது தசாபுத்தி அப்படிங்கிறது ஜாதகருக்கு பொருள் பற்ற கொடுக்காது, ஒன்லி அருள் பற்ற தான் கொடுக்கும். அந்த கேதுவே யோகியாகவோ கர்ணநாதனாகவோ இருந்து தசாபுத்தி நடத்தும் பொழுது நிச்சயமாக ஒரு நல்ல மாற்றத்தை ஏற்றத்தை ஜாதகருக்கு கூர்மையான அறிவு கொடுக்கும். எந்த தொழிலில் இருந்தாலும் மற்றவருக்கு பிடிபடாத சூட்சம விஷயங்களை பிடித்து கொடுக்கும், பேரு புகழை கொடுக்கும். என்ன கேது தசாபுத்தி நடக்கும்போது எதன் மேலும் பெரிய எதிர்பார்ப்பு இல்லாமல் இருந்தால் ஜாதகருக்கு தேவையான விஷயங்கள் ஆட்டோமேட்டிக்காக கிடைக்கும் அப்படிங்கிறது நாம் தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம். உங்கள் ஜாதகத்தில் கேது எந்த பாவத்தில் இருக்கிறாரோ அந்த பாவம் சார்ந்த விஷயங்களில் கொஞ்சம் தாமதமாக தான் இருக்கும், தடுமாற்றமாக தான் இருக்கும். இவை முழுக்க முழுக்க பொதுவான தகவல்கள். நன்றி, வணக்கம்.